أتينا الضياء نقاء وحبا لكل البشر.
ஒரு புண்ணியத்திற்குரிய விழாவை நாம் இங்கே எடுத்துக்கொண்டிருக்கிறோம். தமிழுக்கு ஒரு திருநாள், ஒரு பண்டிகை என்றுதான் இதை சொல்ல வேண்டும். மாபெரும் ஞான பொக்கிஷம் பார்சி மொழியிலே இருக்கின்ற ஞானக்கவி மௌலானா ரூமி ரஹமத்துல்லாஹி அவர்களுடைய மஸ்னவி ஷரீஃபை தமிழுக்கு தருவதென்பது நினைத்தே பார்க்க முடியாத ஒரு பெரிய அருங்கொடை. குறிப்பாக ஹாஜா ஃபஹீமுல்லா ஷா சிஷ்தி ஹாதிரி அவர்களுடைய அந்த ஃபஹீமியா ட்ரஸ்ட்டை எல்லோருடைய சார்பாகவும் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் அவர்களுக்கு மேலும் மேலும் இத்தகைய ஆன்மீக நூல்களை வெளியிடுகின்ற சக்தியையும் ஆற்றலையும் இதாயத்தையும் ஆண்டவன் தருவானாக. நெடுங்காலத்திற்கு முன்பு நான் மஸ்னவி ஷரீஃப் படிக்க கிடைத்த பொழுது அதை மிகவும் பெரிய ஒரு வாய்ப்பாக கருதி கொண்டாடினேன். நான் இன்றைக்கு கவிதை உலகத்திலே புகழப்படுகிறேன் என்று சொன்னால் என்னை செதுக்கியவர்களில் மிக முக்கியமானவர் மௌலானா ரூமி அவர்கள். அந்த ரகசியத்தை இப்பொழுது சொல்லுகிறேன். இறைவனுடைய திருவருள், நான் படித்த தியாகராசர் கல்லூரி நூலகத்தில் மஸ்னவி ஷரீஃப் என்ற நூல் தமிழ் நூல்களுக்கிடையே பார்த்தபோது வியந்தேன். இதென்னது திருக்குறள் தொல்காப்பியத்திற்கிடையே மஸ்னவி ஷரீஃப் வருகிறது என்று. அதை எடுத்து படித்த பொழுது புலகாங்கிதம் அடைந்தேன், பேரானந்தம் அடைந்தேன். அது என்னை மிகவும் பாதித்தது. என்னுடைய கவிதைகளை நான் வடித்த பொழுதெல்லாம் மறைமுகமாக மௌலானா ரூமி அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நான் உணர்கிறேன். அது சம்பந்தமாக ஒரு நிகழ்ச்சியை நான் சொல்ல வேண்டும். அந்த நூல் எங்கும் கிடைக்கவில்லை. நான் விசாரித்து பார்த்ததில் மஸ்னவி ஷரீஃபினுடைய 2 வால்யூம்கள் மொழிபெயர்ப்பு கோட்டாறு பீர் முகமது சாஹிப் அவர்கள். அபூர்வமான மனிதர். எப்படி இருந்திருந்து அப்படி ஒரு மனிதர் இருந்தார்னு தெரியவில்லை. அரபி, ஃபார்சி, உருது, தமிழ் நான்கும் தெரிந்தவர். ஷிக்வா ஜவாபு ஷிக்வா இக்பாலினுடைய அந்த புகழ்பெற்ற நூலை உருதுவில் அச்சிட்டு, உருது மொழியில் அச்சிட்டு, அது டிரான்ஸ்லேட்ரேஷன் அந்த உச்சரிப்போடையே தமிழில் எழுதி, அதற்கு உரை எழுதி, அதற்கு தமிழ்லேயே கவிதையாக எழுதியிருக்கிறார் யாப்பில்.
அந்த நூலை நான் எங்கும் பெற முடியவில்லை. ஒரு முறை இலங்கைக்கு சொற்பொழிவாற்றி சென்றிருந்தேன், மீலாது சொற்பொழிவுகளுக்காக. அப்பொழுது ஒருவருடைய வீட்டிலே எனக்கு தங்குவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஒரு சிறிய நூலகம் புரட்டிக்கொண்டே வந்தேன். மஸ்னவி ஷரீஃப் அங்கே இருந்தது. இந்த தமிழ் மொழிபெயர்ப்பு. ரொம்ப நேரம் யோசித்தேன். அதுக்கு பிறகு வேறு வழி இல்லை, எனக்கு அது தேவை, மிகவும் தேவை, அல்லாஹ் மன்னித்துக்கொள்னு சொல்லி எடுத்து என் பெட்டியில் வைத்து கொண்டேன். நான் செய்த முதல் திருட்டும் கடைசி திருட்டும் அதுதான். ஆனால் அது உறுத்தி கொண்டே இருந்தது மனதில். என்ன இருந்தாலும் ஒரு அவர் கேட்டால் கொடுக்கவில்லை என்றால் நான் என்ன ஆவது என்ற நிலைமையிலே தான் எடுத்தேன். நெடுநாள் கழித்து அவரை சந்தித்த பொழுது நான் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டேன் அவர்கிட்ட. உங்களுக்கு சொல்லாமல் உங்கள் வீட்டிலிருந்து ஒரு அரும் பொக்கிஷை திருடி கொண்டு வந்துவிட்டேன், மஸ்னவி ஷரீஃப். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். என்னை விட உங்களுக்குத்தான் அது தேவை, நீங்கள் எடுத்துக்கொண்டதிலே எனக்கு வருத்தம் இல்லைன்னு சொன்ன பிறகுதான் நான் ஆறுதல் அடைந்தேன். அவ்வளவு ஒரு அருமையான பொக்கிஷம். அதற்கு பிறகு கோட்டார் பீர் முகமது யார் என்று நான் பல நண்பர்களை வைத்து விசாரித்ததில் அவர் அகப்பட்டார். 8 வால்யூம்களாக மொழிபெயர்த்து முழுமையாக வைத்திருக்கிறார். எப்படி என்றால் வெறும் மஸ்னவி ஷரீஃப் மட்டுமல்ல, அதற்கு உரை, தஃப்சீர், ஒரு உருதுவோ ஃபார்சியோ நூலில் தஃப்சீர் கிடைச்சிருக்கு, அதையும் சேர்த்து மொழிபெயர்த்திருக்கார். அற்புதமான பொக்கிஷம். அதில் இந்த கருத்துக்களை விளக்கி எழுதுவதோடு மட்டுமல்லாமல் பாரசீக கவிஞர்கள், புகழ்பெற்ற கவிகளுடைய கவிதைகளெல்லாம் இடையிடையே கொடுத்திருக்கிறார். அதே தான் என்னுடைய டெக்ஸ்ட் புக் மாதிரி வைத்து படித்து கொண்டே இருப்பேன். நான் பாடப்புத்தகம் படித்ததை விட அதிகமாக படித்தது அந்த நூல் தான். அதற்கு பிறகு அவர் தொடர்பு கிடைத்த பிறகு அந்த நூல் அவர் அனுப்பி வைத்தார். 8 வால்யூம் படித்தேன். அப்போது இந்த அளவுக்கு எனக்கு செல்வாக்கு இல்லை, அச்சகம் தேடி செல்லவோ செலவழிக்கவோ வசதியும் இல்லை, செல்வாக்கும் இல்லை. நான் புழுங்கி கொண்டிருந்த பொழுதே அவரே நானே ஏற்பாடு செய்து அச்சிட்டுக் கொள்கிறேன், அனுப்பிவிடுங்கள்னு சொன்னார். நான் அனுப்பிவிட்டேன். நான் செய்த மிகப்பெரிய தவறு அது. அதற்கு பிறகு அவர் 2 வால்யூம்கள் கூட சேர்த்து 4 வால்யூம்கள் அச்சில் வந்திருக்கிறது. மற்ற வால்யூம்கள் வரவில்லை. ஏன் என்று விசாரித்தேன். அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார்.
அதற்கு பிறகு எவ்வளோ முயற்சி செய்தேன். அந்த குடும்பத்தை கண்டுபிடித்து அந்த இருக்கிற மிச்சம் இருக்கிற வால்யூம்களை வாங்கி எப்படியாவது அச்சிட்டு விட வேண்டும் என்று நான் நினைத்தேன். இயலவில்லை. அதற்கு பிறகுதான் நெடுங்காலம் கழித்து இதை மொழிபெயர்க்க என்னால் ஆசை இருந்தும் முடியாது என்பதை தெரிந்து கொண்டு நான் தான் சகோதரர் நரியம்பட்டு சலீம் அவர்களை தேர்ந்தெடுத்து இந்த பணியை நீங்கள் செய்யுங்கள்னு சொன்னேன். அல்லாஹ்வுடைய அருள் அவருக்கும் இருக்கிறது. அதனாலே அந்த பணியை மேற்கொண்டு அவர் அற்புதமாக எல்லா வால்யூம்களையும் மொழிபெயர்த்து விட்டார்னு நினைக்க கேட்கிற பொழுது மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. இறைவன் எல்லா விதமான நன்மைகளையும் அவருக்கு செய்தருள்வானாக, ஈருலக பேறுகளையும் அவருக்கு தருவானாக. நல்ல ஆரோக்கியத்தையும் இது போன்ற இன்னும் சில நூல்கள், மௌலானா ரூமி அவர்களுடைய தீவானி ஷம்சே தப்ரீஸ்னு ஒரு நூல் இருக்கிறது, அற்புதமான நூல், ஞான செல்வம். அதுவும் மொழிபெயர்க்க வேண்டும் என்று ஏற்கனவே நான் அவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அந்த நூல் கிடைக்கவில்லை என்றார். என்கிட்ட ஆங்கிலத்தில் இருக்கிறது, உருது ஃபார்சியிலே கிடைக்கும். நீங்கள் விடாமல் அவரை அந்த ஷம்சே தப்ரேஸ், தீவானை ஷம்சே தப்ரேஸ் அதை மொழிபெயர்க்கணும். அதே மாதிரி ஃபீஹி மாஃபி என்று இன்னொரு அருமையான நூல் இருக்கிறது, மௌலானா ரூமி அவர்களுடைய நூல். அந்த நூலையும் அவரிடத்தில் இருக்கிறதுன்னு சொல்லுகிறார்கள். சரி, இருக்கிற நூலை முதல்ல மொழிபெயர்க்க வேண்டும். நீங்கள் அவரை ஆதரித்து பொறுப்பேற்று கொண்டு இந்த நூல்களை அவர் மொழிபெயர்த்து தருவது தமிழுக்கு மிக மிக மிகப்பெரிய கொடை. அது எப்படி நான் சொல்வதுனே தெரியலை. ஏன்னா இஸ்லாமிய ஆன்மீகம் அதிகமாக வெளியே வரல தமிழில், அது வர வேண்டும். அதனால் அவரை வைத்துக்கொண்டு அதை நீங்கள் செய்ய வேண்டும். இடையிலே RPM கனி மிகப்பெரிய மேதை, இப்படிப்பட்டவர்களை காணும், எவ்வளவு பெரிய பொக்கிஷங்களை கொடுத்திருக்கிறார். அவரும் மஸ்னவி ஷெரீஃப் அவர்களை மொழிபெயர்த்து ஒரு 1200 பாடல்களை மட்டும்தான் கொடுத்திருக்கிறார். மற்ற பாகங்களை மொழிபெயர்க்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். அல்ல அவனுடைய நீயத், அது என்னமோ அவருடைய நாட்டம், அது நரியம்பட்டு சலாம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது. அதுவும் அருமையாக செய்திருக்கிறார். இந்த ஃபார்சி மூலத்தை போட்டு இதில் உருது மொழிபெயர்ப்பை போட்டு டிரான்ஸ்லிட்ரேஷன் அதை ஃபார்சிலேயே கொடுத்து கீழே தமிழில் அழகான மொழிபெயர்ப்பாக கொடுத்துருக்கிறார். இது ரொம்ப அற்புதமான வேலை. இது ரொம்ப கஷ்டம், வெறும் மூலம் மட்டும் கொடுத்துருக்கலாம். மௌலானா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி சொல்வதற்கு முன்பு அடிப்படையான சில ஆன்மீக கருத்துக்களை சொன்னால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி மிகப்பெரிய மூடர்கள் இந்த ஆன்மீக ஒளியை தடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலே ஒவ்வொரு நபியை பற்றி சொல்லுகிற பொழுதும் நான் அவருக்கு கிதாபையும் ஹிக்மத்தையும் கொடுத்தேன்னு எழுதுகிறான். எல்லா நபிமார்களுக்கும் ஒன்று தவறாமல் சொல்கிறான், டோட்டலாகவும் சொல்கிறான். நான் எல்லா நபிமார்களுக்கும் கிதாபையும் ஹிக்மத்தையும் கொடுத்தேன். கிதாப் நமக்கு தெரியும், வேதம், சுஹூஃபாகவும் இருக்கலாம். அது ஹிக்மத்னா என்ன? அப்படி கிதாப் தான் கொடுத்தாச்சு, அப்புறம் என்ன ஹிக்மத் தனியா? ஹிக்மத்னா தான் ஞானம்னு தனித்தனியாக கொடுத்துருக்கிறான். மிக மிக முக்கியமான குறிப்பு இது. அதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ளலாம்னா, கிதாப் ஷரியத்துக்காக, ஹிக்மத் என்பது தரிசத்துக்காக. இதை நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். இல்லை, சில பேர் ஞானம்னே இல்லைன்ற, ஞானம் இல்லாதவர்கள், அறிவே இல்லை, அப்புறம் ஞானம் இங்கே இருக்கும். அதை ஹதீஸ் வழியாக நான் சொல்ல வேணும்னு சொன்னால், அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அதிகமான ஹதீஸுகளை நமக்கு கொடுத்தவர். அப்படி கொடுத்தவர் ஒரு முறை சொல்லுகிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு 2 கிண்ணங்களை கொடுத்தார்கள், நிரம்பிய கிண்ணங்கள் 2 கொடுத்தார்கள். நான் ஒரு கிண்ணத்தை உங்களுக்கு கொடுத்து விட்டேன், நான் ஒரு கிண்ணத்தை உங்களுக்கு பரிமாறிவிட்டேன், இன்னொரு கிண்ணத்தை நான்